தேவனுடைய ஆளுகைக்குள்ள நம்ம இருக்கும்போது தான் நமக்கு வெற்றி. அவருடைய ஆளுகையை விட்டு வெளியே போகும்போது, நம்முடைய இஷ்டத்திற்கு விடப்படும் போது ஆசீர்வாதம் இருக்காது. அதான் வேதம் சொல்லுது, தன் இஷ்டத்திற்கு விடப்பட்ட பிள்ளை தன்னுடைய தாய்க்கு என்ன உண்டாக்குதாமா? லட்சியை உண்டாக்குது அப்படின்னு பைபிள் சொல்லுது. அப்போ நம்முடைய இஷ்டத்திற்கு நம்ம வந்து, அதான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல. நம்ம யாருடையவர்கள் அல்ல? நம்ம வந்து நம்முடையவர்கள் அல்ல. நம்ம இஷ்டத்துக்கு யோசிச்சு நம்ம இஷ்டத்துக்கு காரியங்களை செய்கிறதற்கு நம்முடையவர்கள் அல்ல. எப்பவுமே ஆண்டவருடைய பிள்ளைங்க வந்து ஒரு ஆளுகைக்கு கீழே இருக்கிறது தான் வெற்றி. சில முக்கியமான விஷயங்களை வந்து நம்ம வந்து ஆண்டவரத்துல சித்தத்தை கேட்டு செய்வோம். ஆண்டவரே இது செய்யலாமா, செய்ய மாட்டோமா, இல்லைன்னா இன்னைக்கு என் கூட சொல்லுங்க ஆண்டவரே, இன்னைக்கு என் கூட பேசுங்க ஆண்டவரே அப்படின்னு நம்ம வந்து நிறைய பேர் அதை கேட்டு செய்யும்போது அந்த காரியம் நடந்தாலும் வெற்றியா இருக்கணும், நடக்கலைனாலும் வெற்றியை நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் நிறைய விஷயங்கள் ஆண்டவருடைய பிள்ளைங்க வந்து தங்களுக்கு மனசு இருந்துச்சுன்னா, விருப்பம் இருந்துச்சுன்னா ஆண்டவர்கிட்ட கேட்காம எடுக்கிற சில முடிவுகள் வந்து பெரிய தோல்விகள் அவங்க வாழ்க்கையில வந்திருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவரிடத்துல இந்த ஆராதனை வேளையில நம்ம எல்லாம் என்ன சொல்லணும்னா, ஆண்டவரே நீர் என்னை ஆண்டு கொள்ளும், ஆண்டவரே என்னை ஆளுகை செய்யும். என்ன செய்யும்? என்ன நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா. நம்மளை யாராவது ஒருத்தர் நம்மளை வந்து நடத்தணும். நம்ம சுயமாய் நம்ம வந்து நடக்க தெரியாது. அது எப்பவுமே ஆண்டவருடைய பிள்ளைங்க இதுல ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம ஆண்டவருடைய ஆளுகைக்கு கீழே, என்னுடைய இஷ்டம் போல அல்ல ஆண்டவரே, நானா எடுக்கிற முடிவு அல்ல ஆண்டவரே, எல்லா விதத்திலும் இப்படி ஒரு தேவனுடைய பிள்ளை இருப்பார்களே ஆனால் நிச்சயமா சொல்றேன், அவங்களுடைய வாழ்க்கையில வந்து தோல்வி வரவே வராது. தோல்வி வரவே வராது. அவருடைய ஆளுகை, அவருடைய சித்தம், அவருடைய இஷ்டம், அவருடைய விருப்பம், அவர் தண்டிச்சு, அவர் ஸ்டிக் பண்ணி, அவர் வேண்டாம் என்று சொல்லி, அவர் வேண்டும் என்று சொல்லுகிற அந்த வாழ்க்கையை போல வேற எந்த வாழ்க்கையும் இந்த உலகத்துல சிறப்பாய் அமையவே அமையாது. பொதுவாக வந்து சின்ன பிள்ளைகளுக்கே வந்து வாலிபர்களுக்கோ வந்து அவங்க அம்மா திட்டுறதோ அவங்க அப்பா திட்டுறதோ யாருமே ஆளுகை செய்கிறது வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது.
இல்லை என்றால் கணவன் மனைவி ஆளுகை செய்கிறதோ, அதெல்லாம் அது நிறைய பேருக்கு பிடிக்காது. நீங்க என்ன என்ன ஆளுகை செய்யறது, நீ என்ன என்ன சொல்றது, அப்படியெல்லாம் உன்னுடைய இஷ்டப்படிலாம் நான் நடக்க முடியாது, நான் உனக்கு கீழ்ப்படிஞ்செல்லாம் நடக்க முடியாது, இல்லைன்னா உன்கிட்ட கேட்டுலாம் நான் நடக்க முடியாது, நான் என் இஷ்டப்படி தான் நான் நடப்பேன், என்னுடைய விருப்பத்தின்படி தான் நான் நடப்பேன் அப்படின்னு சொல்லலாம். உலகத்துல இருக்கிற மனுஷனிடத்துல சொல்லலாம். ஆனா ஒரு காலத்திலும் யாரிடத்துல சொல்ல முடியாது என்றால் ஆண்டவரிடத்துல வந்து என் இஷ்டப்படி தான் ஆண்டவரே நான் நடப்பேன்னு நீங்க சொல்லிட்டு போனீங்கன்னா அந்த வாழ்க்கையினுடைய முடிவு துன்பமாக தான் இருக்கும். அதான் தன் இஷ்டத்திற்கு விடப்பட்ட பிள்ளை ஒரு நாளும் ஆசீர்வாதத்தை கொண்டு வரவே முடியாது. வேதம் சொல்லுது, ஏலியினுடைய பிள்ளைகள் வந்து பேலியாளின் மக்களா இருந்தார்களாம். ஏன் அப்படின்னா அவங்க இஷ்டப்படி நடந்தாங்க. அவங்களுடைய தகப்பனார் வந்து சொல்றாரு, என் மக்களே, நான் கேள்விப்படுகிற செய்தி, இந்த செய்தி நல்லதல்ல. தேவனுடைய பிள்ளைகள், தேவன் தேவாலயத்திற்கு வருகிற ஜனங்கள் மீறி நடக்கிறதற்கு நீங்கள் காரணமா இருக்கிறீர்களே, வேண்டாம், மனம் திரும்புங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அப்பாவுடைய சொல்லை அவர்கள் கேளாமற் போனார்கள். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எனக்கு என்ன விருப்பம், எனக்கு என்ன இஷ்டம், நான் என்ன தீர்மானிக்கிறேன், அதன்படி தான் நான் நடப்பேன். உதாரணத்திற்கு ஒன்று சொல்றேனே, ஒரு விஷயம் வந்து திருச்சபையில் ஒரு சிஸ்டர் ஒரு பிரதர் ரெண்டு பேரும் வந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே நல்ல வாக்குவாதத்தில் தான் இருக்காங்கன்றது மாதிரி நான் கண்டுபிடிச்சேன். அப்போ அந்த சிஸ்டர் சொன்னாங்க, பாஸ்டர் நாங்கள் வந்து கோயம்புத்தூரை விட்டு காலி பண்ணி வெளியூருக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் சொன்னேன், என் வெளியூரில் ஏதாவது வேலை கிடச்சிருச்சா, சம்பளம் ஏதாவது கிடச்சிருச்சா, இல்லை கவர்மெண்ட் வேலை கிடச்சிச்சா, ஏதோ ஒரு காரணத்திற்காக நம்ம வெளியூர் போகலாம், ஒரு வேலை கிடைக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு வருமானம் நமக்கு வர வேண்டியது இருக்கலாம், இல்லைன்னா அந்த இடத்துல போனாதான் வந்து அந்த ஆசீர்வாதம் நமக்கு, அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம். ஆனால் அவங்க போகிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா, எங்கள் அம்மாவுடைய வீட்டு பக்கத்தில் நான் இருக்கணும். அப்போ நான் சொன்னேன், இல்லை, வேதத்தின்படி புருஷன் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துல தான் யார் இருக்கணும், மனைவி இருக்கணும். ஆனா புருஷனுக்கு வந்து மனைவி வீட்டில் அண்டர்ஸ்டாண்டிங், அவங்க ஏதாவது பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு நல்ல வசதி இருக்குது, அந்த இடத்துல போய் இருந்து இவங்க குடும்பத்தை நடத்தலாம் அப்படின்னா ஓகே நடக்கலாம், சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் வந்து பிரதர்கிட்ட கேட்டேன், அவர் சொன்னார், பாஸ்டர் எனக்கு இஷ்டமே இல்லை, சுத்தமாக இஷ்டம் இல்லை, நான் போக வேணான்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஆனால் இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கடனை வாங்கி எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு தன்னுடைய அம்மாவுடைய வீட்டு பக்கத்தில் போனாங்க. போன ஒரு 6 மாசத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கும் மகளுக்குமே பயங்கரமான சண்டை, பயங்கரமான வாக்குவாதம். இப்போ அங்கிருந்து என்ன ஃபோன் அப்படின்னா, நான் இங்கிருந்து கிளம்பலாமான்னு பார்க்குறேன் பாஸ்டர்.
இங்க எனக்கு பிடிக்கல, இங்க எனக்கு. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், நம்ம இஷ்டம் போல வந்து நம்முடைய விருப்பம் போல செய்கிறோமே என்றால், நம்முடைய விருப்பம் நம்முடைய இஷ்டம் என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு மிகப்பெரிய பாதிப்பாக வந்து நிற்கும். அட்லீஸ்ட் நான் என்ன சொல்றேன்னா, மனிதனுடைய இஷ்டம் போல நீங்க நடக்க வேண்டாம், மனிதனுடைய வார்த்தையை நீங்க கேட்க வேண்டாம், பரவாயில்ல. அட்லீஸ்ட் ஆண்டவருடைய வார்த்தையாவது கேளுங்க, ஆண்டவருடைய விருப்பத்தையாவது நீங்க கேளுங்க. ஆண்டவரே, நான் இங்க போறது விருப்பமா? நான் இந்த காரியத்தை செய்யறது விருப்பமா? உமக்கு இஷ்டமா இருக்கா ஆண்டவரே? இந்த இடம் வாங்கலாமா, வாங்க வேண்டாமா? இந்த வீட்டுக்கு குடி போகலாமா, போகக்கூடாதா? இந்த பிசினஸ் ஆரம்பிக்கலாமா, ஆரம்பிக்க கூடாதா? ஒரு அடையாளத்தை காமிங்க ஆண்டவரே, ஒரு சித்தத்தை வெளிப்படுத்துங்க ஆண்டவரே, என்னோடு பேசுங்க ஆண்டவரே, நான் செய்யறது சரியா? கர்த்தருடைய நீங்க வந்து அதிகாரியா இருக்கிறதுனால, இல்லைன்னா பணம் உங்களை எல்லாரும் டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால நீங்க அதிகாரத்திற்கு உட்படாதவர்கள் அல்ல. இங்க இருக்கிற எல்லாருமே அதிகாரத்திற்கு உட்பட்டவர்கள். நான் இப்போ வந்து என்னை யாரும் கேள்வி கேட்க முடியாம இருக்கலாம், நான் பாஸ்டரா இருக்கலாம், நான் உங்களுக்கு பிரசங்கம் பண்ணலாம். ஆனா நான் வந்து பாஸ்டரா இருக்கிறதுனால அதிகாரத்திற்கு உட்படாதவன் அல்ல. நானும் அதிகாரத்திற்கு நீங்க சொல்லக்கூடாது. ஆனா அதே நேரத்துல கர்த்தர் சொல்லுகிறத நான் கேட்டுதான் ஆகணும். அவருடைய அதிகாரத்திற்கு கீழே இருக்கிறேன். அப்ப இன்னைக்கு எல்லாருமே ஒரு முயற்சி எடுப்போம். ஆண்டவரே, உம்முடைய அதிகாரத்தின் கீழ் இருக்க அப்படின்னா உங்கள்கிட்ட கேட்டு செய்யறதற்கு எனக்கு ஒரு கிருபையை கர்த்தர் தாரும் ஆண்டவரே. எல்லாத்தையுமே என் வாழ்க்கையில எடுக்கிற சகல முடிவுகளையுமே சகல தீர்மானத்தையுமே நான் ஒண்ணு மட்டும் எப்போ என் மனசுல நினைச்சுக்கணும், நான் இன்னொருத்தருடைய அதிகாரத்திலே நான் இருக்கிறேன். பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, நான் இன்னொருத்தருடைய அண்டர்ல நான் இருக்கிறேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. இது ஒரு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பும் கூட. இது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பும் கூட. இன்னும் இப்ப பாருங்களேன், மேனேஜர் வேற, வேலைக்காரங்க வேற, ஓனர் வேற, வேலைக்காரங்க வேற. ஓனருக்கு வந்து அவருடைய மனசு வந்து படப்படுத்திட்டே இருக்கும், ஐயோ லாபம் வருமா வராதா அப்படின்னு. ஆனா வேலைக்காரங்களுக்கு வந்து சம்பளம் வருமா சம்பளம் வராதா அது மட்டும்தான் அவங்களுக்கு. அவங்களுக்கு லாப நஷ்டத்தை குறித்து என்ன இல்லை, அவங்களுக்கு கவலை இல்லை. அது அவர் பார்த்துக்குவார், ஓனர் பார்த்துக்குவாரு. நான் என்ன சொல்றேன்னா, நம்ம ஆண்டவருடைய ஆளுகைக்கு கீழே, ஆண்டவருடைய சித்தத்துக்கு கீழே நம்ம இருக்கும்போது அதனால ஏதாவது பாதிப்புகள் பிரச்சனை வந்தா கூட அது யாரு பொறுப்படுத்துக்குவான்னா கர்த்தர் ஒருவரே பொறுப்படுத்திக் கொள்ள கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். அவர் பொறுப்படுத்துக்குவார். நான் தான் ஒன்று நடத்தினேன், இந்த நஷ்டம் என்னாலதான் ஒன்று வந்துச்சு, அந்த நஷ்டத்தை ஈடுகட்டக்கூடிய சகல கிருபைகளையும் கர்த்தர் நமக்கு கொடுக்க வல்லவரா இருக்கிறார். அப்ப இன்னைக்கு நம்ம சொல்ல போற, ஆண்டவரே நீர் என்னை ஆளுகை செய்யும், உங்க கண்டிஷனுக்கு கீழே உங்க வழி நடத்துதலுக்கு கீழே நான் இருக்கிறதற்கு என்னை போதித்து நீ நடத்துவீராக. கையை அப்படியே மேல உயர்த்தி ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே உங்க ஆளுகைக்குள்ள என்னை கொண்டு வாங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. சத்தத்தை உயர்த்தி எல்லாரும் ஆண்டவரே உங்க ஆளுகைக்குள்ள நான் இருக்கிறதுக்கு நான் விரும்புறேன்னு சொல்லுங்க. உங்க ஆளுகைக்குள்ள சொல்லுங்க. எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி, ஆளுகை செய்யும் ஆவியானவரே, எங்களை ஆளுகை செய்யும் ஆண்டவரே, எங்களை ஆளுகை செய்யும் ஆண்டவரே, எங்களை ஆளும் ஆண்டவரே சொல்லுவோம். ஆண்டவரே எங்களை ஆளுவீராக. எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே நீர் எங்களை, கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. ஆண்டவரே நீர் எங்களை ஆளுகை செய்யும். சத்தத்தை உயர்த்தி ஆண்டவரே நீர் எங்களை ஆளுகை செய்யும், ஆளுகை செய்யும் ஆவியானவரே, பாலியாய் தந்தே பரிசுத்த மானவரே, ஆளுகை செய்யும் ஆவியானவரே, பாலியாய் தந்தே பரிசுத்த மானவரே. கரங்களை உயர்த்தி ஆவியானவரே, ஆவியானவரே, என் ஆற்றலானவரே, ஆவியா, என் ஆற்றலானவரே, என் ஆற்றலானவரே, புதிதாக்கும் பரிசுத்தரே, புது படைப்பாய் மாற்றுமையா, புதிதாக்கும் பரிசுத்தரே, புது படைப்பாய் மாற்றுமையா, உடைத்து விடும் உருமாற்றும், உடைத்து விடும் உருமாற்றும், பண்படுத்தும் பயன்படுத்தும், பண்படுத்தும் பயன்படுத்தும், ஆளுகை செய்யும் ஆவியானவரே, பலியாய் தந்தே பரிசுத்தமானவரே, ஆளுகை செய்யும் ஆவியானவரே, பலியாய் தந்த பரிசுத்தமானவரே. கரங்களை உயர்த்தி ஆவியானவரே, ஆவியானவரே, என் ஆற்றலானவரே, ஆவியானவரே, ஆவியானவரே, என் ஆற்றலானவரே, ஆற்றலான, திரும்ப திரும்ப ஆவியானவரே, ஆவியானவரே, ஓ என் ஆற்றலானவரே. ஆமென். வேதம் சொல்லுது, முதல் முதல்ல சவுல ஆண்டவர் ராஜாவாய் மாற்றுகிறார். சாமுவேல் தீர்க்கதரிசியை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, எப்பா சவுல் என்கிற ஒரு நபர் உன்னை வந்து சந்திப்பாரு, அவரை வந்து ராஜாவா அபிஷேகம் பண்ணு. அதற்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எனக்கு ஒரு ராஜா வேணும், எங்களுக்கு ஒரு ராஜா வேணும், எங்களை ஆள்றதற்கு ஒரு ராஜா வேணும்னு ஜனங்கள் முறையிடுவார்கள். அப்போதான் தீர்க்கதரிசி போய் ஆண்டவரத்துல கேட்பான், ஆண்டவரே இந்த ஜனங்கள் இப்படி சொல்றாங்கன்னு சொன்னோன்னா ஆண்டவர் சொல்ல ரொம்ப அழகா சொல்லுவாரு, அவர்கள் உன்னை தள்ளாமல் யாரை தள்ளுனாங்க? நான் அவர்களை ஆளாதபடிக்கு அவர்கள் என்னை தள்ளினார்கள். எப்பா நீ நினைக்கிற உன்னை தள்ளிட்டாங்க அப்படின்னு நினைக்கிற, நீ அப்படி நினைக்காத, உன்னெல்லாம் தள்ளல, நான் ஆளாதபடிக்கு. அதுக்கு முன்பான காலத்துல எல்லாம் ராஜா இல்லை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, தீர்க்கதரிசி மட்டும்தான் இருந்தாரு. அந்த தீர்க்கதரிசி டைரக்டா ஆண்டவர் பேசுற வார்த்தைய அவர் கேட்டு ஜனங்களுக்கு சொல்லுவாரு, ஜனங்கள் அதன்படி செய்வார்கள். இது வரைக்கும் கர்த்தர் அவங்கள பத்திரமா எதிரிகளுக்கு முன்பாய் ஆண்டவர் அவங்கள பாதுகாத்தார். அப்ப துக்கத்தோட ஆண்டவர் சொல்லுவாரு, டேய் அவங்க ஒன்ன தள்ளலப்பா, என்னதான்ப்பா தள்ளினாங்க, என்னதான்ப்பா தள்ளினாங்க. ஸோ இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் நீங்களே இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிறவங்க, நீங்க ஆண்டவரை தள்ளல, சாரி மனிதர்களை தள்ளல, பாஸ்டரை தள்ளல, ஊழியர்களை தள்ளல, நீங்க ஆண்டவரை தள்ளுகிறீர்கள். அதனால நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஆளுகைக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைங்க. என்னை நீங்க ஆளுகை செய்யுங்க ஆண்டவரே, என்னை நீங்க வழி நடத்துங்க ஆண்டவரே. டெய்லி காலையில உங்களுடைய வீட்டை விட்டு நீங்க கிளம்பி போகும்போது ஆண்டவரே நீர் என்னை ஆளுகை செய்யுங்க.
அதனால இன்னைக்கு நம்ம சொல்லுவோம், ஆண்டவரே நீர் என்னை ஆளுகை செய்யும், நீர் என்னை ஆளு, என் குடும்பத்தை ஆளுகை செய்யுங்கப்பா, என் பிள்ளைகளை ஆளுகை செய்யுங்கப்பா, நாங்கள் எல்லாரும் உங்களுடைய மறைவிலேயே இருக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தாரும். எத்தனை பேர் கேட்க போறீங்க ஆண்டவருடைய சமூகத்தில்? நான் என்னுடைய சுய இஷ்டத்துக்கு அல்லப்பா, என் விருப்பத்திற்கு அல்லப்பா, நான் வந்து என்னுடைய இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று பேசிட்டு இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று செஞ்சுட்டு அல்ல. இவன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கூட ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், உங்க இஷ்டத்துக்கோ உங்க பிள்ளைகளுடைய இஷ்டத்துக்கோ அல்ல, யாருடைய இஷ்டத்துக்குன்னா கர்த்தருடைய விருப்பத்திற்கு. ஆமென்.